நவீன கைத்துப்பாக்கிகளுடன் ஹைடெக்காக டெக்னாலஜியை யூஸ் செய்து குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டு வந்த சீசிங் ராஜாவை encounter முறையில் வீழ்த்தி இருக்கிறது காவல்துறை. லோன் ஏஜென்ட் நிறுவனங்களுக்கு சாதாரண உதவியாளராக இருந்த செங்கல்பட்டு ராஜா எப்படி சீசிங் ராஜாவாக மாறினார் என்ற கதை பயங்கரமானது.
M P Developer launching Villa Vaibhavan October four, five and six now at Siruseri and Kundrathur. For booking, call seven eight two five eight zero six eight zero six.
Chengalpattu மாவட்டம் கிழக்கு தாம்பரம் பகுதியை சேர்ந்தவர் ராஜா. ஆரம்ப காலத்தில் வட்டிக்கு பணம் வாங்கிவிட்டு வட்டி தொகையை சரியாக செலுத்தாதவர்களின் வாகனங்களை பறித்து நிறுவனங்களிடம் கொடுத்து வந்துள்ளார் ராஜா. இதுவே நாளடைவில் ராஜாவிடம் சொன்னால் போதும்பா, எப்படியாவது பொருள் வந்து சேர்ந்துடும் என்று அவருக்கான இமேஜை உருவாக்க சாதாரண ராஜா சீசிங் ராஜாவாக மாறினார். வாகனங்களை சீஸ் செய்வது மட்டுமல்லாமல் அவ்வப்போது பண தேவைக்காக வழிப்பறி செய்வது, மிரட்டி பணம் பறிப்பது போன்ற சிறு குற்ற செயல்களில் ஈடுபட்டு வந்துள்ளார் சீசிங் ராஜா. இதன் காரணமாக அவர் மீது பல்வேறு காவல் நிலையங்களில் வழக்குகள் பதிவு செய்யப்பட சீசிங் ராஜாவின் ரவுடி நட்பு வட்டாரம் விரிவடைந்துள்ளது. இதனால் தனக்கென்று ஒரு டீமை உருவாக்கிய சீசிங் ராஜா நாளடைவில் தொழிலதிபர்களை கடத்துவது, மிரட்டுவது, பணம் பறிப்பது, ரியல் எஸ்டேட், கட்ட பஞ்சாயத்து என அவரின் குற்ற கிராஃப் எகிரியுள்ளது. இதனால் சென்னையில் படிப்படியாக வளர்ந்த seizing raja A plus category குற்றவாளியாக உருவெடுத்தார். ஒரு பக்கம் கிரைம் ரேட் எகிரிக்கொண்டே போக சென்னையில் பிரபல தாதாக்களின் அறிமுகம் சீசிங் ராஜாவுக்கு ஏற்பட்டுள்ளது. அதில்தான் ஆற்காடு சுரேஷ் கேங்கில் இணைகிறார் சீசிங் ராஜா. குறிப்பாக வட சென்னையின் பெண் தாதா அஞ்சலையை ஆற்காடு சுரேஷ் விரும்பினார். அதற்கு இடையூறாக இருந்த மற்றொரு ரவுடி சின்னா நீதிமன்ற வாசலிலேயே தீர்த்து கட்டப்பட்டார். அதில் ஆற்காடு சுரேஷுக்கு உதவியது சீசிங் ராஜா தான் என்று சொல்லப்படுகிறது. மேலும் நெடுங்குன்றம் சூர்யாவுக்கு ஆப்போசிட் கேங்காக வலம் வந்தது சீசிங் ராஜா கேங். இவர்களிடையேயான கேங் வாரில் ஐந்து ரவுடிகள் கொல்லப்பட்டனர். இப்படி பல்வேறு கொலை சம்பவங்களில் சீசிங் ராஜாவுக்கு தொடர்பு ஏற்பட ஹைடெக் ரவுடியாக மாறினார் சீசிங் ராஜா. மார்க்கெட்டில் வலம் வரும் நவீன கை துப்பாக்கிகளை முதலில் டெஸ்ட் செய்து பார்ப்பது சீசிங் ராஜா தான். சீசிங் ராஜா ஒரு இடத்தில் இருந்தால் நிச்சயம் அவரது கையில் துப்பாக்கி இருக்கும் என்கின்றனர் விவரமறிந்தவர்கள். இதனால் தாம்பரம், சிட்லப்பாக்கம், கூடுவாஞ்சேரி, சேலையூர், செங்கல்பட்டு, புளியந்தோப்பு, ராஜமங்கலம், தென் சென்னை என பல பகுதிகளில் இவர் மீது கொலை, கொலை முயற்சி, ஆட்கடத்தல், கட்ட பஞ்சாயத்து என வழக்குகள் இல்லாத காவல் நிலையங்களே இல்லை என்ற நிலை உருவானது. இதுவரை ஐந்து கொலை வழக்குகள் உட்பட முப்பத்தி மூன்று வழக்குகள் சீசிங் ராஜா மீது பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் ஏழு முறை குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் சீசிங் ராஜா கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். தன்னை காவல்துறையினர் நெருங்கி வருவதை உணர்ந்த சீசிங் ராஜா கடந்த சில ஆண்டுகளாகவே நேரடியாக ஸ்பாட்டுக்கு செல்லாமல் தொலைபேசி மூலமாக மிரட்டுவது, தன்னை கண்டுபிடிக்காமல் இருக்க வாட்ஸ்அப் கால் மற்றும் வெளிநாட்டு ஆப் சிலவற்றை பயன்படுத்தி இருந்த இடத்திலிருந்து காரியங்களை சாதித்து வந்துள்ளார். இந்நிலையில்தான் ஆம்ஸ்ட்ராங் கொலையில் கூலிப்படையை வழிநடத்தியதில் சீசிங் ராஜாவுக்கு தொடர்பு இருப்பதாக காவல்துறையினர் சந்தேகிக்கின்றனர். அதனால் காவல்துறையினர் தன்னை நெருங்குவதை அறிந்து ஆந்திராவுக்கு தப்பி ஓடினார் சீசிங் ராஜா. அங்கே ராஜமுந்திரியில் தன்னுடைய இரண்டாவது மனைவியின் வீட்டில் அவர் பதுங்கியிருப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் ஒரு மாதம் முன்பே தனிப்படை போலீசார் ஆந்திரா விரைந்தனர். ஆனால் இறுதி நிமிடத்தில் நூலிழையில் சீசிங் ராஜா தப்பிவிட்டதாக சொல்லப்பட்டது. இந்நிலையில்தான் ஆந்திராவின் கடப்பாவில் ஒரு ஹோட்டல் அறையில் தங்கியிருந்த சீசிங் ராஜாவை நேற்று கைது செய்துள்ளனர் தனிப்படை காவல்துறையினர். அதைத் தொடர்ந்து அவர் விசாரணைக்காக சென்னை அழைத்து வரப்பட்ட போது ஈசிஆரில் உள்ள அக்கறை அருகே ஆயுதங்களை பதுக்கி வைத்திருப்பதை அறிந்த போலீஸ் அதனை பறிமுதல் செய்வதற்காக அங்கே அவரை அழைத்துச் சென்றுள்ளனர். அப்போது காவல்துறையினர் மீது துப்பாக்கியால் தாக்குதல் நடத்திவிட்டு தப்ப முயன்ற சீசிங் ராஜாவை encounter முறையில் காவல்துறையினர் சுட்டு வீழ்த்தியுள்ளனர்.
M P Developer launching Villa Vaibhavan October four, five and six now at Siruseri and Kundrathur. For booking, call seven eight two five eight zero six eight zero six.